ஹாய், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாங்காய் மரம், மாமரம் எங்கேயாவது உங்கள் வீட்டில் இருந்தாலும் இல்லை எங்கேயாவது தோட்டம் இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அந்த மா மரத்துலேருந்து மா இலையை பறிச்சிட்டு வந்துடுங்க. மா இலை மகாலட்சுமி வாழக்கூடிய அற்புதமான இலை. அதனால தான் நல்ல விஷயத்துக்கெல்லாம் வந்து மா இலை கட்டுவாங்க. இப்போ திருவிழாலெல்லாம் மா இலை கட்டுறோம் இல்லையா? மா இலை எது கட்டுறோம்? அங்கே நிறைய பேர் வருவாங்க, நிறைய வைப்ரேஷன் இருக்கும். அந்த கெட்ட அதிர்வலையெல்லாம் அந்த மா இலை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால தான் மா இலையை வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லலாம் மா இலை தோரணம் கட்டுவாங்க, வீட்லேயும் கட்டுவாங்க. வீட்லேயும் கம்பல்சரி நிலவாசப்படியில் மாவிலை தோரணம் கட்டுங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க லீஃபாக வாங்கிட்டு வந்து பறிச்சுட்டு வந்து கட்டுங்க. அதை விட்டுட்டு கடையில் பிளாஸ்டிக் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரிலாம் கட்டாதீங்க. இப்போமே வீட்டில் வந்து ஒரு மாமரம் இருந்தால் ரொம்ப நல்லது. இடம் இருக்கும் பட்சத்தில், இடம் இல்லைன்னா விட்டுடுங்க. இல்லை பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் இந்த மாதிரி தோட்டம் துறவு அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட போயிட்டு கேட்டு கொஞ்சம் மா இலை பறிச்சுக்கோங்க. வீட்டில் வந்து நீங்கள் பூஜை ரூமில் கூட வைக்கலாம். கலசம் வைக்கும் போது அதில் வைப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மா இலை தோரணம் கட்டலாம். அப்புறம் மா இலையில் வந்து ஏதாவது ஒரு நல்ல டிஷ் ஏதாவது செய்து கூட அதில் ஒரு சில இலை மாதிரி தச்சு கூட அதில் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மா இலை அப்படிங்கிறது வந்து நம்ம லைஃப்பில் ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான இலை. உங்கள் இந்த இப்போ வீடியோவில் காமிக்கிற பார்த்தீங்களா, இது வந்து நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேங்க. அங்கே பார்த்தேன், அங்கே ஷூட் பண்ணேன் இந்த வீடியோலாம். சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம், இந்த மா இலையை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நிறைய வந்து அந்த பக்கம் மாங்காய் தோப்புலாம் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஒற்றை பனைமரம் பாருங்கள், பாவமாக இருக்குது. ஸோ உள்ளே போகிறதுக்கே பயமாக இருந்தது. யாருமே இல்லை, ஒரே காடு மாதிரி இருந்தது. நாங்கள் வெளியில் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நிறைய மாங்காய் தோப்பு இருக்குது. அது யாருதுன்னெலாம் எங்களுக்கு தெரியாது, இதுவும் யாருதுன்னெலாம் எங்களுக்கு தெரியாது. போனோம், நல்லா இருந்தது. அந்த வழியாக போகும்போது சரி ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அதனால தான் சரி மாவிலை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாங்காய் சீசன் முடிஞ்சிச்சு, அதனால் அங்கே எந்த தோப்புலேயுமே மாங்காய் இல்லை, இல்லைன்னா வாங்கிட்டு வந்திருப்போம். ஸோ சும்மா உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்ட்.